சரிங்களா okay. நீங்க okay. okay. வாட் யூ வாட்ரு த பில் யூ செல் மீன் யூ டோன்ட் ஹாப்பா ரைட் டேக் அ டூப்ளிகேட் பில் ஐ க்யூர் ரெசிப்ட் ஆ ஐ செக் அன் கே நோ ப்ராப்ளம் செக் வாட் யூ வாட்ரு நோ யூ லட் மீன் நோ ஐ கில் யூ யூ வாட்ரு டேக் ஆ ஃபோட்டோ ஃபைட் டேக் அப் ஃபோட்டோ ஃபை கல்லு மட்டும் ரிமூவ் பண்ணுங்க கல்ல ரிமூவ் பண்ணுங்கள் சார் நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன் அந்த கல் வகையில் தந்தமே இல்லை அந்த கல் வகைக்கு இதில் தந்தமே இல்லை எப்படி சார் சொல்கிறாங்க அந்த கல்லத்தில் தந்தமே இல்லை நான் ப்ரூவ் பண்ணேன் என்னென்ன ஏழுங்க இப்போ உட்காந்து எழுதுங்க நம்ம ப்ரூவ் பண்ணிக்கணும் சார் ப்ரூஃபு சார் ஐ வில் ப்ரூவ்யூ சார் ஐ வில் ப்ரூவ் யூ ஐ வில் ப்ரூவ் யூ நான் டாப்ல வந்துட்டோம்ங்க நீங்க எடுங்க அதுக்கு நெக்ஸ்ட் டே டாப் என்ன இல்லைங்க பாடு விட்டு கொண்டு வந்துங்க போறோம் இது இயமத்தடா யார் இயமத்து நான் இப்ப நான் ப்ரூ பண்ணறேன் இது உங்க கோல்ட் தானே இது உங்க கோல்ட் தானே அதே அதே கிராம் தானே ஆமா 39.470 தானே சரியா எப்போ அக்டோபர் ஞாபகம் இருக்கா

வட்ட மாதிரி ஓகே போர்டல சார் ஒரு நிமிஷம் இன்னொரு ஜெல் இருக்கு அதனால தான் அந்த ஜெல்ரி இருக்கல அது இதவிட பது பெருசு அது இப்ப பிரஸ் வந்துட்டாங்க அவங்க முன்னாடி நாம ஓப்பன் பண்ணுவோம் கோல்டு கீழே கல்லு கீழே என்ன இருக்கு தங்கமா இல்ல அது என்னவா இப்ப நாம டெஸ்ட் பண்ணுவோம் எனக்கு எல்லாரும் இருக்காங்க எல்லாரும் பார்த்துட்டு காங்க ஒரு ஸ்டோன் ரிமூவ் பண்ணி ஸ்டோன் கீழே என்ன இருக்குன்னு இப்ப காமிங்க எவ்வளவு கிராம் பேஸ்ட் இருக்கு எவ்வளவு கிராம் வந்து என்ன இருக்குன்னு நாம பாப்போம்

எடுதுன சவனோ போட்ட கொடு சார் you're இவ்வளவு பேர் தெரியும் எவ்வளவு ஃபோமாலிட்டி கூட இல்ல இருக்கும்போது சரி சும்மா சொல்லி

அரமனா இந்த பாட்ட கேரேட் செட் நல்ல கான்ட்ராக்ட் ஏகவுண்ட் சார் எதுக்கு போன் பண்ணனும் எதுக்குங்க வேக்ஸ் வெச்சிருப்பாங்க சார் அது இவ்ளோ வேக்ஸ் இவ்ளோ வேக்ஸ் இவ்ளோ வேக்ஸ் இத்தனை வேக்ஸ் நீங்களா நீங்க இவ்ளோ இவ்ளோ இது எவ்வளவு இருக்கு தெரியுமா எவ்வளவு இருக்கும் தெரியுமா நீங்க அதெல்லாம் எடுக்கல அப்ப இது எல்லாமே வேக்ஸ்னா எங்க எவ்வளவு வேக்ஸ் அப்ப எவ்வளவு கிராம் எவ்வளவு கிராம் வேக்ஸ் போடுறீங்க நம்ம கிட்ட இருக்கு இது வேக்ஸ் இல்ல சார் வேக்ஸ் இருக்காது